நம்ம சேனலில் உள்ள உறவினர்கள் அனைவருக்குமே வணக்கம். நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல போகிறது என்னென்னா, வேல்மாறல் பதிவகத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். அந்த வேல்மாறல் பாராயணம் செய்ததால் நடந்த அதிசயத்தை பற்றி தான் உங்ககிட்ட நான் இன்னைக்கு சொல்ல போகிறேங்க. அதிசயங்கிறத விட உண்மையாக நடந்த ஒரு சம்பவம். நான் எப்போதுமே வாரத்தில் செவ்வாய்க்கிழமை முருகர் கோவிலுக்கு போவேன். அங்கே முருகர் பக்தர்கள் அனைவருமே வருவாங்க. அவங்கவுங்க வாழ்க்கையில் நடந்த உண்மையான சம்பவத்தை சொல்லுவாங்க. அப்படிதான் கடந்த செவ்வாய்க்கிழமை நான் முருகர் கோவிலுக்கு போகிறப்போ ஒரு சகோதரி ஒருத்தவங்க அவங்க வாழ்க்கையில் நடந்த உண்மையான ஒரு சம்பவத்தை நம்மக்கிட்ட சொன்னாங்க. சரி, அதை நான் கேட்டது மட்டும் இல்லாமல் நம்ம உறவினர்கள் அனைவருக்கும் சொல்லணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு பதிவு செய்கிறேன். என்னோடய சகோதரிகள் நிறைய பேர் வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு நம்ம சேனலில் அவங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும்னு சொல்லி பதிவு செஞ்சுட்டே வராங்க. அவங்களுக்கெல்லாம் நானுமே பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே வாரேன். அதனால் குழந்தை இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம் இருக்கும், எவ்வளோ மனவேதனை இருக்குங்கிறது அனைவருக்கும் தெரிந்தது தான். அதே மாதிரி தான் ஒரு சகோதரி 10 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு 25 வயசில் கல்யாணம் முடிஞ்சிச்சு. சகோதரி பேர் வந்து பார்த்திங்கன்னா உஷா. 25 வயசில் கல்யாணம் முடிஞ்சு 35 வயசு வரைக்கும் குழந்தையே இல்லையா அவங்களுக்கு. அவங்க கணவர் கூட பிறந்தவங்க பார்த்திங்கன்னா 4 சகோதரர். இவங்க கணவர் தான் 5வது ஆண் குழந்தையாக பிறந்திருக்கிறாங்க. இதில் என்ன ஒரு இதுனா, அவங்க கணவர் கூட பிறந்த 4 பேருக்குமே குழந்தை கிடையாதான். அவங்க வீட்டில் குழந்தை சத்தமே கேட்கல. இவங்க கணவர் தான் 5வது ஆண். ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன்ல. அப்போ ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய 5 பேருக்குமே குழந்தை இல்லை அப்படின்னா சொந்த பந்தங்கள் எப்படி பேசும்? கண்டிப்பாக என்னென்னமோ பேசியிருப்பாங்க. அந்த வழியெல்லாம் கடந்து தான் அந்த குடும்பம் வந்து அதை சந்திச்சுக்கிட்டு வந்துட்டு இருந்திருக்கு. சரி, அப்போது ஒவ்வொருத்தருமே குழந்தை இல்லைன்னா யார் யார் என்னென்ன சொல்கிறாங்களோ அத்தனையும் செய்வாங்க. அதே மாதிரி தான் அந்த சகோதரியும் அவங்களுக்கு குழந்தை பிறக்கணுன்ட்டு எத்தனையோ பரிகாரங்கள் செஞ்சுருக்காங்க. எவ்வளவோ கோயில் குளங்கள் போயிருக்கிறாங்க. அவங்க பண்ணாத பரிகாரம் கிடையாது, அவங்க பார்க்காத சாமி கிடையாது, வேண்டாத தெய்வமும் கிடையாது. இப்படி அவங்க 35 வயசு வரைக்கும் குழந்தை வேணும் வேணும்னு கோயில் குளமாக போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு 35 வயசு ஆகிறப்ப அவங்க கணவருக்கு வந்து 40 வயசு ஆயிட்டு. ஒரு கட்டத்தில் குழந்தை இல்லைன்னா என்ன தோணும்? இனிமே அதுவும் 10 வருஷம் ஆயிட்டு 35 வயசு ஆயிட்டு இனிமே எங்கே குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டாங்க. ஆனாலும் அவங்களுக்கு வந்து கடவுள் மேலே ஏதோ ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. சரி, குழந்தையே இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்க வந்து முருகரோட பக்தருங்கிறதுனால நம்ம வந்து எப்போதும் போல் வார வாரம் முருகருக்கு வந்து கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டே இருக்கிறப்போ அந்த கோயிலில் ஒரு சகோதரி வந்தாங்களாம். அவங்க சொன்னாங்களாம், குழந்தை இல்லாமல் நான் வேல்மாறல் படிக்கிறப்போ நான் வேலை வச்சு வீட்டில் பூஜை செஞ்சு வேல்மாறல் படித்தேன், எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னாங்களாம். நீங்களும் வேல்மாறலை படிங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சகோதரிக்கு அதில் நம்பிக்கையே இல்லையாம். இதுவரை எத்தனையோ படித்தாச்சு, என்னென்னமோ செஞ்சாச்சு, எவ்வளவோ பரிகாரம் பண்ணியாச்சு, ஜாதகம்லாம் பார்த்து இது வரைக்கும் குழந்தை இல்லை, இந்த வேல்மாறல் படிக்கிறதுனாலேயே குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டே தான் வீட்டுக்கு போனாங்களாம். அன்னைக்கு இரவு அவங்க தூங்கும்போது அவங்களுக்கு கனவுல வந்து வேல் வந்துச்சாம். அப்போ அந்த சகோதரி வந்து யோசிச்சு பார்த்தாங்களாம். கோயிலில் சொன்ன அந்த சகோதரி சொன்னதெல்லாம் ஞாபகம் வந்திருக்கு. சரி, நம்மளும் ஏன் வந்து வேல்மாறல் படிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சாங்களாம். நினச்சிட்டு 2 வருடங்களுக்கு முன்பாக, இப்போ அவங்களுக்கு 37 வயசு, 2 வயதில் ஆண் குழந்தை இருக்குது. 2 வருடங்களுக்கு முன்பாக வேலை வீட்டில் வாங்கி வச்சு பூஜை செய்ய ஆரம்பித்து வேல்மாறல் படிக்க ஆரம்பித்தாங்களாம். முதல் மாதம் படிச்சுக்கிட்டே இருக்கிறப்போ அவங்க வந்து எப்படியாவது கரு உருவாகிரும்னு சொல்லிட்டு நம்பிக்கையில் முதல் மாதம் எதிர்பார்த்தாங்களாம். அவங்களுக்கு கரு உருவாகலையாம். அடுத்த மாதமும் எதிர்பார்த்தாங்களாம், உருவாகலையாம். 3வது மாதம் அவங்க குடும்பமே எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த நல்ல செய்தி அந்த சகோதரி மூலமாக கிடைக்கிது அந்த குடும்பத்துக்கு. அவங்க தாய்மை அடைந்து விட்டார்கள். அப்போ அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருந்திருக்கும். அதிலிருந்து அவங்க குழந்தை பிறக்கிற வரைக்கும் வேல்மாறல் பதிவகத்தை படிச்சுக்கிட்டே இருந்தாங்களாம். அதே மாதிரி அவங்களுக்கு 2 வருடங்களுக்கு முன்பாக ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. ஆனால் அதில் என்னன்னா, அந்த சகோதரி சொல்கிறாங்க, 10 வருடம் குழந்தை இல்லாமல் குழந்தை பிறக்கக்கூடிய அந்த தருணத்தில் அந்த குழந்தைய கூட அந்த சகோதரியால் தூக்க முடியலையாம். ஏன்னா குழந்தை பிறக்கிறப்போ அவங்களுக்கு வலிப்பு மாதிரி வந்துட்டான். வந்ததில் ஒரு கையும் ஒரு காலும் வரலையாம். அவங்க வந்து அழுதுகிட்டே தான் சொன்னாங்க. அப்போது அந்த குழந்தைய கூட அவங்களால தூக்க முடியாது. அப்படி இருக்கிறப்போ மருத்துவர்லாம் இது எப்போனாலும் சரியாகும், எப்போ சரியாகும்னு சொல்ல முடியாது, நீங்கள் கடவுளை வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அப்போ கூட அந்த சகோதரிக்கு முருகர் மேலே இருந்த நம்பிக்கை குறையலையாம். குழந்தை இல்லாமல் 10 வருடமாக நம்ம கஷ்டப்பட்டோம், இன்றைக்கி முருகர் வந்து நமக்கு ஒரு ஆண் குழந்தைய கொடுத்துருக்காரு. இதை வந்து தூக்க முடியாத ஒரு சூழ்நிலை நம்ம இருக்கோம், ஆனால் முருகர் கண்டிப்பாக நம்ம குழந்தைய நம்மளை தூக்க வைப்பாருன்னு சொல்லிட்டு அவங்க தொடர்ந்து வேல்மாறல் படித்தாங்க இல்லையா, அப்போ அவங்களுக்கு அந்த புஸ்தகம் தேவைப்படலை. ஏன்னா வேல்மாறல் வந்து அவங்க மனசில் ஆழமாக பதிஞ்சிட்டு அவங்க வேல்மாறலை தினமும் நம்பிக்கை விடாமல் படிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குமா. ஏன்னா எல்லாருமே யோசிப்பாங்க இல்லையா, ஒரு குழந்தை பிறந்தோடனே அந்த குழந்தைய தூக்கிட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. அவங்களால தூக்க முடியலன்னா அது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்கும். ஒரு கையும் ஒரு காலும் வரலன்னா எப்படி அவங்களால நடக்க முடியாது. சகோதரி அழுதுகிட்டே தான் சொன்னாங்க அவங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை. இப்படியே தொடர்ந்து ஒரு 3 மாதங்கள் வந்து வேல்மாறல படிச்சுக்கிட்டே இருந்தாங்களாம். என்ன நினச்சாலும் நினச்சிக்கோங்க, 4வது மாதத்தில் அவங்களுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிச்சிச்சான். அதுக்கப்புறம் பழைய மாதிரியே அவங்க நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு கையும் காலும் நல்லபடியாக ஆரோக்கியமாயிருச்சான். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வேல்மாறல் பதிவகத்தால் தான் என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய அதிசயம் நடந்திருக்கு. இப்போ நான் இந்த 2 வயது ஆண் குழந்தையோட உங்கள் முன்னாடி நான் வந்து உட்காந்து முருகரை பிரார்த்தனை செய்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க கோயில்லேயே வந்து வேல்மாறல் படிக்கிறாங்க. அவங்க படிக்கிறப்போ கேட்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்போ யோசிச்சு பாருங்கள். இதைத்தான் நான் நம்ம சேனலில் உள்ள என்னுடைய சகோதரிகளுக்கெல்லாம் சொல்கிறேன். நானும் உங்களுக்காக வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன். தினமும் வேல்மாறல் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீங்களும் என்னோட சேர்ந்து வேல்மாறலை நம்பிக்கையாக படிங்க. படிச்சிங்கன்னா மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாத அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிச்சு. கிடச்சி குழந்தை பிறக்கிறப்போ அவங்களால முடியாமல் இருந்துச்சு. ஆனாலும் அவங்க முருகர் மேலே கோவப்படாமல் முருகர் மீது வைத்துள்ள நம்பிக்கையால் வேல்மாறலை தொடர்ந்து பாராயணம் செஞ்சதால் அவங்க இன்னைக்கு ஆரோக்கியமாக இருக்காங்க. அந்த சகோதரி சொல்கிறத நம்மளும் ஏன் செஞ்சு பார்க்கக்கூடாது? நம்ம வாழ்க்கையில் அதிசயம் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வேல்மாறல் படிங்க. வேல் வைத்து பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லலை. வேல்மாறல் பதிவகத்தை படிக்க படிக்க உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதை கண்டிப்பாக நம்ம சேனலில் நீங்களே வந்து உங்கள் கருத்துக்களை வரும் பதிவுகளை பதிவு செய்வீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன்.